வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து 28ஆம் தேதி பிறந்தவர்கள். 28ஆம் தேதி பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா 2 கூட்டல் 8 ஈக்குவல் டு 10 வரும் இல்லையா? 2ன்ற சந்திரன், 8ன்றது சனி. 2ன்ற சந்திரன் பார்த்தீங்கன்னா நீர் கிரகம், வாட்டர் பிளானட். 8ன்றது இரும்பு. வாட்டரில் இரும்பு போட்டால் என்ன ரஸ்ட் ஃபார்மேஷன் இருக்கும். இவங்களுடைய மனசும் எப்பவுமே சஞ்சலம் பட்டு கொண்டே தான் இருக்கும் 28ஆம் தேதியில் பிறந்தவர்கள். ஆனால் வாழ்க்கையில் நல்லா முன்னேறக்கூடிய ஆள் இவங்க. கொஞ்சம் லேட் ஆகும், காலதாமதம் ஆகும். அதுக்காக இவர்கள் சாப்பிடக்கூடிய மலர் தீர்வுகள், மலர் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வர்வைன் அண்ட் சென்டார் எடுத்துக்கோங்க. 28ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் நிச்சயமாக ஆகும். அதுதான் விளக்கம் கொடுத்தேன். எந்த ஒரு நம்பருக்கும் அவ்வளோ விளக்கம் தரல, உங்களுக்கு நான் தரேன். 2 கூட்டல் 8 28. 2ன்றது சந்திரன், நீர் கிரகம். 8ன்றது சனி. சனீஸ்வரன் வந்து இரும்பு இல்லையா? இரும்பு நீரில் இருந்தால் என்ன ஆகும்? தண்ணியில் இருந்தால் ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகும். அதே மாதிரி தான் அவங்க லைஃப் இருக்கும். பட் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆகும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும். தனக்குரிய வேலையை தேர்ந்தெடுத்து நல்ல செம்மனை செய்யறதுக்காக வர்வைன் எடுத்துக்கோங்க, கூடிய சென்டார் எடுத்துக்கோங்க. தினந்தோறும் ஒரு முறை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.